மறைந்த நடிகர் delhiganesh தன்னை போல தனது மகனையும் சினிமாவில் வளர்த்து விட வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவரது மகன் மகாதேவனை கதாநாயகனாக வைத்து என்னுள் ஆயிரம் எனும் திரைப்படத்தை தயாரித்தார். மகனின் ஆசைக்கிணங்க அவர் ஆசைப்பட்ட இயக்குனர் முதல் தொழில்நுட்ப கலைஞர் வரை அனைவரையும் ஏற்பாடு செய்து பல கோடி ரூபாய் முதலீடு செய்திருந்தார் delhiganesh. அந்த படத்தின் ப்ரமோஷன் விழாவில் உலகநாயகன் கமலஹாசன் கலந்து கொண்டு அந்த திரைப்படத்திற்கு விளம்பரமும் செய்திருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக delhiganesh அவரது மகனை வைத்து தயாரித்த அந்த திரைப்படம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. இதன் மூலம் delhiganesh அத்தனை ஆண்டுகளாக சினிமாவில் சம்பாதித்திருந்த பல கோடி ரூபாய் பணத்தையும் குறிப்பிட்ட சில சொத்துக்களையும் மகனுக்காக இழந்தார். அந்த நஷ்டத்தை ஈடு செய்ய தனது எழுபது வயதிலும் பல திரைப்படங்களில் நடிக்க ஒப்பந்தமானார் delhiganesh. இது குறித்து ஒருமுறை பேசுகையில், என் மகன் ஆசைப்பட்டான் என்பதற்காக படத்தை தயாரித்தேன். ஒரு அப்பாவாக நான் எதுவும் செய்யவில்லை என்ற ஏக்கம் அவனுக்கு வந்துவிடக்கூடாது. இந்த தோல்வி ஒரு பாடமாக அமைந்து இதன் மூலம் அவன் சொந்த காலில் வெற்றி பெறுவான் என நம்பிக்கையோடு இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார்.